சமயபுரம் மாரியம்மன் கோவில் தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த அம்மன் தெய்வம் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானதாகவும் சக்தியுடையதாகவும் கருதப்படுகிறார். சமயபுரம் மாரியம்மன் விவசாயம் மற்றும் மழைக்கு மத்தியில் மக்கள் வாழ்வில் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளார். மாரியம்மனின் வரலாறு தொன்மையானது மற்றும் பல்வேறு புராணங்களுடன் சம்பந்தப்பட்டு உள்ளது. மாரியம்மன் நமக்கு அறியப்பட்ட துர்க்கையின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறார். காய்ச்சல், அம்மை போன்ற தொற்றுநோய்களை குணமாக்கும் தெய்வமாகவும், மக்களை தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றும் அருள்மிகு தெய்வமாகவும் அம்மன் போற்றப்படுகிறாள். சமயபுரம் மாரியம்மன் கோவில் சோழ மன்னர்களின் காலத்தில் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சமயபுரம் மாரியம்மன் மக்களுக்கு பாதுகாப்பு, நன்மை மற்றும் செழிப்பு வழங்கும் தெய்வமாக மக்களின் உள்ளங்களில் வாழ்ந்திருக்கிறார். பெரும்பாலான பக்தர்கள் அம்மனை வழிபட குளிர்காய்ச்சல், சிரமங்கள் மற்றும் வாழ்வின் பல பிரச்சினைகளில் இருந்து விடுபட வருவர். இவரை அருள்மிகு சக்தியாகவும் உடல் மற்றும் மனவலிமையை தருபவளாகவும் கருதி வழிபடுகின்றனர். சமயபுரம் கோவிலில் வருடம்தோறும் தைப்பூச திருவிழா மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெறுவதற்காக வேண்டுதல் செலுத்துகின்றனர். மேலும் பொங்கல், தீபாவளி போன்ற முக்கிய நாள்களிலும் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. மாரியம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நீர்மழை வேண்டுதல், விளைச்சல் நலமாக வாழ வேண்டுதல் மற்றும் குடும்ப நலன்களை வேண்டி அம்மனை வழிபடுவர். இதில் முட்டுக்கு அடித்தல் என்று அழைக்கப்படும் பக்தர்களின் நேர்த்திக்கடன் மிகவும் பிரசித்தமானது. இது ஒரு பாரம்பரிய வழிபாடு ஆகும். இதில் பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள். சமயபுரம் மாரியம்மன் மக்கள் வாழ்வில் தீர்க்கவியல், பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கையை வழங்கும் தெய்வமாக இன்றும் பெருமக்களால் வணங்கப்படுகிறார்.